கச்சநத்தம் படுகொலையில அந்த கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல என்ன கூப்பாடு போட்டுச்சு இந்த சமூகம். அந்த போராட்டம் முடிஞ்சிச்சு, ஒரு பையன் அதை பத்தி கேட்கல, ஒரு பையன் கேட்கல. முத்துமணிவுக்கு அதுதான், தீபக் பாண்டியனுக்கு அதுதான், ராமர் பாண்டியனுக்கு அதுதான். இன்னைக்கு அந்த குடும்பத்துல யாராவது போய் பார்த்தோமா? வழக்கு தொடர் நடவடிக்கை பார்த்தோமா? அரசாங்கத்துக்கு போனோமா? மீண்டும் ஏற்படாத அளவுக்கு வேலியை இழுத்து கட்டி பாதுகாப்பு பண்ணு நம்ம சமுதாயத்துக்கு. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல நான் கெட்டிக்கார அரசியல்வாதின்னு காட்டிக்கிட்டு போக்கஸ் அரசியல் பண்ற அரசியல் பெருகிருச்சு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி இன்னைக்கு தேதியா இருக்கும். இந்த தேதியை ஒரு பொன்னெழுத்துல பொறிச்சிருவோம் நம்ம. இந்த இடத்துல தேவேந்திரர்கள் தான் என்ற அகந்தையை விட்டு விட்டார்கள். நான் தலைவர் என்று கொக்கரிக்கிற மனப்பான்மையை விட்டு விட்டார்கள். யார் தலைமை என்பது முக்கியம் அல்ல, என் இனத்தினுடைய விடுதலை என்பது முக்கியம் என்று தீர்மானித்தார்கள். எப்ப சாவான்னு நினைக்கிறவன் பல பேர் இருக்கான். என்ன அதையும் சொல்லிடுறேன், எப்பா தம்பிகளா இல்லை, நாங்கெல்லாம் உங்களை வந்து உண்டாக்கி ஒரு அப்பை மாதிரி, பெத்தவை மாதிரி, உன் கூட பிறந்த அண்ணன் மாதிரி உங்களெல்லாம் ஒரு பெரிய அரசியல் சக்தியை மாற்றி உங்களை போட்டு சட்டப்பேரவையிலையும் நாடாளுமன்றத்தில் உட்கார வச்சு நான் அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டான். அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். ஒன்று திரண்டு ஒரு சக்தியா மட்டும் மாறினீங்கன்னா நான் உங்களுக்கு I can give the route map. உங்களுக்கு ரூட் மேப் போட்டு கொடுக்க நான் இருக்கேன். வித்தின் 5 years தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தேவேந்திர குல வேளாளர் உட்கார வச்சிருக்கேன்.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த Moovendar Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
நான் பின்னாடி இருந்து அதை இயக்குவேன்னு சொல்றான். ஆனா நம்ம கிட்ட எல்லாரும் முன் வரிசை வேணுங்கிறான். எல்லாரும் முன் வரிசையில நின்றுட்டா பின்னாடி எங்கடா தொண்டர்கள் இருக்கா, எங்கடா படை இருக்கு, எங்கடா அமைப்பு இருக்கு, என்ன பண்ண போற? ஆசை மட்டும் இருக்கு. தேவேந்திர குல சமூகம் நாடாளணும்னு அன்னை திருமாவளவன் போய் கேளு, எப்படி நாடாளணும்னு கேளு. அவன் எனக்கு ஈடான்னு பேச மட்டும் நமக்கு வாய் உடனே வருது இல்ல. அவனுக்கு ஈடா ஒரு அரசியல் நீ பண்ணியா? இத்தனைக்கும் அந்த அரசியல் நம்மகிட்ட இருந்து போச்சு. அந்த அரசியல் எங்க இருந்து போச்சு? உன் வீட்டுல நெருப்பு வாங்கிட்டு போய் அவன் பிரியாணி சமைச்சிட்டான். நெருப்பை கொடுத்தவன் பழைய சோறுக்கு வழி இல்லாம பாயில திருத்த வாயில படுத்துட்டு இருக்கான். என்ன கேவலம்! நமக்கு சூடு சொரணை நமக்கு வரணும் வரணும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, கூட்டமைப்பை கட்டுங்கள். இந்த மட்டத்தில் இல்ல, நேற்று சின்ன உடம்புல ஒரு கூட்டமைப்பு போட்டிருக்கு. அந்த கூட்டமைப்பு இந்த கூட்டமைப்பை அமால்கமேட் பண்ணு, ஒருங்கிணை.
தமிழ் மாறன் தொடர்பை திருநெல்வேலி அமால்கமேட் பண்ணு, திருச்சி, தஞ்சை என்று சொல்லி தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய சிறு பெரு அமைப்புகள் எல்லாம் ஒரு அணியில திரட்டுவோம். இப்படி மேடை போட்டு பொதுக்கூட்டம் மாதிரி பேசாத. முதல்ல உட்கார்ந்து கட்டுமானத்தை உருவாக்கு. முதல்ல உட்கார்ந்து கட்டுமானத்தை உருவாக்கு. என்ன லட்சியம்? இந்த 5 கோரிக்கைக்காக இல்ல. இந்த 5 கோரிக்கையை நீ காப்பாற்றும் போது ஆறாவது ஒரு கோரிக்கை வந்து நின்று நிற்கும். ஏன்னா அடிபடுகிற சமூகம் தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கும். அடிக்கிறவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். எப்ப இதுக்கு தீர்வு? ஆண்ட பரம்பரை மீண்டும் நாடாளுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வது வரை பிரச்சனைகள் நின்று கொண்டே இருக்கும், நீ மீண்டு கொண்டே இருக்கும். எப்ப தீர்வு வரும்? இமானுவேல் புகழ் நான் எங்க கேட்டேன்? ரிங் ரோட்ல வைடான்னு சொன்னேன், நான் ஒப்பண்டான்னு சொன்னேன். அடுத்த நிமிஷமே நமக்குள்ளேயே நிறைய சுருட்டல் வேலைகள் நடந்து அங்க போயிடுச்சு. அவன் உடனே மனு போடுறான். அந்த மனுவில் பாருங்க, அந்த மனுவை நீங்க வந்து இமானுவேல் மணிமண்டபத்தை தடுக்க முயற்சி பண்றான் ஆப்பநாடு மறவர் சங்கம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். 8வது பாயிண்ட் அவனுடைய புறாவை எடுத்து படிங்க தயவு செய்து. 8வது பாயிண்ட் என்ன சொல்றான் தெரியுமா? தியாகி இமானுவேல் சேகரனை பல சாதிக்காரர்கள் கொலை செய்தார்கள். மனு போடுறது யாரு? ஆப்பநாடு மறவர் சங்க செயலாளர். யாரு கொலை பண்ணவன்? கொலை பண்ணவே அவன் தான். நான் இவனை கொலை பண்ணேன் அப்படின்னு அவன் சொல்றதை எப்படி சொல்றான்னா, பல சாதிக்காரன் கொலை பண்ணிட்டாங்க. அடுத்த பாயிண்ட், மாவீரன் சுந்தரலிங்கனுக்கும் மாவீரன் ஒண்டி வீரனுக்கும் இந்த அரசு சிலை வைக்கலாம், அதை ஏற்கலாம். இமானுவேல் சேகரன் அவங்களுக்கு கூட ஈடு இணை இல்லைன்னு எழுதுறான். ஆனா நம்ம சமுதாயத்துல முதல் தீர்மானம் என்ன தெரியுமா? விரகனூர் சுற்றுச்சாலையில் சுந்தரலிங்க சிலை வைன்னு வச்சான். நான் அடுத்த நிமிஷமே சொன்னேன், இல்ல இல்ல, விரகனூர் சுற்றுச்சாலையில தியாகி இமானுவேல் சேகரன் சிலை தான் வைக்கணும், அதுதான் எங்க சமூகத்துக்கு பிரதான கோரிக்கைன்னு சொன்னேன். உடனே என்ன சொல்றா, இவன் சுந்தரலிங்கத்துக்கு சமூகத்துக்கு எதிரானவன் என்ன சொன்னான். நான் சொன்னேன், சுந்தரலிங்கம் சுதந்திர போராட்டத்தினுடைய அடையாளம், சமூக விடுதலையின் அடையாளம் இல்லை. தியாகி இமானுவேல் சேகரன் தேவேந்திர குல சமூகத்தினுடைய சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக தர கொடுத்தவன், உயிர் கொடுத்தவன், ரத்தம் கொடுத்தவன். நீ சுந்தரலிங்கனை எளிதாக மத்திய மாநில அரசுகள் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனா தியாகி இமானுவேல் சேகரனை ஏற்கிற பொழுதுதான் அது தேவேந்திர குல வேளாளர்களை ஏற்றதாக அர்த்தம். அந்த கோரிக்கை விடாம அங்க முட்டுறோம். நமக்குள்ள 2 குரூப் முட்டுட்டோம். முட்டை விட்டா. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அந்த சுந்தரலிங்கத்திற்கு சிலை வைத்தால் பரவாயில்லை என்று யார் சொல்றா? ஆப்பநாடு மறவர் சங்கம் 8வது பத்தியில சொல்லியிருக்கு என்று சொன்னால் நம்ம கோரிக்கை அவன் கோரிக்கை எப்படிதான் ஒன்னா இருக்கு?
எப்படி ஒன்னா இருக்கு? அப்ப உன்னை பேச வச்சு அவனா, அவன் சொன்னதை அவன் எழுதி கொடுத்துருக்கானா அப்படின்னு யோசிக்க வேண்டுமா, வேண்டாமா? இதுல இருந்து என்ன சொல்றேன்னா, உங்களுடைய செயல் திட்டங்கள் எதிரிகள் கூடாரத்தில் தீர்மானிக்கப்படுகிறது. உங்களுடைய அரசியல் திட்டங்கள் துரோகிகள் கூடாரத்தில் தீர்மானிக்கப்படுகிறது. உங்களுடைய வாக்கு வங்கியை பெற்றுக் கொள்வதற்கு எதிரிகள் கூடாரத்தில் கணக்கு வழக்கு போடுகிறார்கள். உங்களை அரசியல் அடிமைகளாக வைத்துவிட்டு அவர்கள் அதிகாரத்தில் இருந்துவிட்டு சிறு சிறு கோரிக்கைகளுக்கு கையேந்துகிற சமூகமாக தொடர்ந்து உங்களை வைக்க வேண்டும் என்கிற திட்டம் எதிரிகள் கூடாரத்தில் தீர்மானிக்கப்படுகிறது. அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். ஏன் என்று சொன்னால் அதிகாரம். நாம் சென்ற நூற்றாண்டுகளுக்கு பண்டைய காலங்களில் இருந்த நம்முடைய பராக்கிரமத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மால் வெட்டி வீழ்த்தி விரட்டப்பட்ட எதிரிகள் இன்றைக்கு அதிகாரத்திலே இருந்து கொண்டு நாம் எழுந்து விடாமல் கவனமாக நம்மை சிதைத்துக் கொண்டும் உடைத்துக் கொண்டும் நம்முடைய ஒருங்கிணைப்பை கெடுத்துக் கொண்டும் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது அரசியல் சூழ்ச்சி. இதை வெல்ல முடியாதா? வெல்ல முடியும்.
இவரோட முடிஞ்சா?
எப்ப தெரியுமா வெல்ல முடியும்? நானும் வையவனும் கரிகாலனும் அண்ணன் இன்குலாபும் எங்க அண்ணன் விஜயராமன் அவர்களும் தம்பி தமிழ்மாறனும் ஒரே வேடத்தில் மேடையில் ஒரே அணியாக விட்டு கொடுக்காமல் இன்டாக்டா நிக்கணும்.
இவரோட முடிஞ்சா இல்ல என்ன இருக்கு?
இவர் ஒரு பெரிய பீரங்கி சுடுறதுல பெரிய கெட்டிக்காரன், அவர் துப்பாக்கி சுடுறதுல பெரிய கெட்டிக்காரன், இவர் மிசைல் அடிக்கிறதுல பெரிய கெட்டிக்காரரு, அவர் கண்ணி வடி பதிக்கிறதுல பெரிய கெட்டிக்காரரு, அவர் போர்க்கப்பல கடல்ல ஓட்டிட்டு போறதுல எங்க அண்ணன் ஒரு கெட்டிக்காரன். எல்லாரும் கெட்டிக்காரங்கப்பா. ஆனா ஒருத்தன் இமயமலையில பீரங்கி சுடுறான், ஒருத்தன் இந்து கடல்ல கப்பலை விட்டுக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் பூமிக்குள்ள சுட்டுக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் வானத்துல நேர மிசைல் விட்டான். எந்த எதிரிடா சாவான்? யாரை வெல்ல முடியும்? உங்கள் ஆற்றல்களை எல்லாம் ஒன்று திரட்டி அணி திரட்டி போர் வியூகம் வகுத்து அரசியல் வியூகம் வகுத்து எதிரிகளுடைய பலத்தையும் பலவீனத்தையும் கணித்து உன் பலத்தை அவனுக்கு எதிராக ஒன்று திரட்டி நாம் பிரயோகிக்கிற பொழுதுதான் இந்த சமூகம் வெற்றி பெறும். சமூகம் வெற்றி பெறும். இதை விட்டுவிட்டு நான் மாவீரன் மாவீரன் மாவீர பரம்பரை மாவீர பரம்பரை, என் ஆற்றலை பாரு, என் மீசையை பாரு, என் திறமையை பாரு, ஏய் என்னை வெல்ல முடியுமா, என்னை வெல்ல முடியுமா, என்னை வெல்ல முடியுமானா அவன் கொக்கரிக்க கொக்கரிக்க டொக்கு டொக்கு டொக்குன்னு உடனே தூக்கி போறான். தம்பி என்ன பாண்டியன், தீபக் பாண்டியனை கொன்னுட்டான், ராமர் பாண்டியனை கொன்னுட்டான், அதுக்கு முன்னாடி முத்துமானவை கொன்னுட்டான். என்னடா கொண்டுகிட்டே இருக்காங்கல்ல, யாருடா? அண்ணே தீபக் பாண்டியன் இப்படி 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 இப்படின்னு விரிச்சு வைக்கிறாங்க. அவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்கு அவர்கிட்ட, அவ்வளவு அருமையான சிந்தனைக்காரன், ஒரு படிப்பாளி, சமூகத்துக்காக களமாடி இருக்கான், போராடி இருக்கான், மாவீரன், மக்களை அணிதிரட்டி இருக்கான். அவங்க மக்களை அணிதிரட்டி இருக்கிறான். ஆனா பரிதாபமா கொன்னுட்டாங்க, பரிதாபமா கொன்னுட்டாங்க.
சங்கர உடுமலை சங்கர எப்படி கொன்னாங்க? ஐயோ ஐயோ, அப்படியே டிவியில போடுறான். கௌசல்யா நின்றுகிட்டு இருக்கா, உடுமலை சங்கர அப்படியே துண்டு துண்டா வெட்டி கொள்றான். வெட்டி கொண்டவன் இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அவன் அப்பனை ஆத்தாலும் முதல் ரவுண்டுல தண்டனை வாங்கிட்டு ரெண்டாவது ரவுண்டுல விடுதலை வாங்கிட்டு போயிட்டான். கச்சநத்த படுகொலை போராடி ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்தோம். அந்த அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை சொன்ன உடனே ஊர்க்காரன் சைலண்ட் ஆயிட்டான். இப்ப மேல்முறையீடுக்கு போயிருக்கா எதிரி. மேல்முறையீடுல அவங்களை எதிர்த்து வாதாடுவதற்கு வக்கீல் இருக்கான். ஆனா ஊருக்காரன் பக்கத்திலே வர மாட்டேங்கிறான். கச்சநத்த படுகொலையில அந்த கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல என்ன கூப்பாடு போட்டுச்சு இந்த சமூகம். அந்த போராட்டம் முடிஞ்சிச்சு, ஒரு பையன் அதை பத்தி கேட்கல, ஒரு பையன் கேட்கல. முத்துமணிவுக்கு அதுதான், தீபக் பாண்டியனுக்கு அதுதான், ராமர் பாண்டியனுக்கு அதுதான். இன்னைக்கு அந்த குடும்பத்துல யாராவது போய் பார்த்தோமா? வழக்க தொடர் நடவடிக்கை பார்த்தோமா? அரசாங்கத்துக்கு போனோமா? மீண்டும் ஏற்படாத அளவுக்கு வேலையை இழுத்து கட்டி பாதுகாப்பு பண்ணு நம்ம சமுதாயத்துக்கு. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல நான் கெட்டிக்கார அரசியல்வாதின்னு காட்டிக்கிட்டு போக்கஸ் அரசியல் பண்ற அரசியல் பெருகிருச்சு. உள்ள சுத்தியோட சமுதாயத்துக்காரனுக்கு உறுதுணையா நிற்கிற அரசியல் இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு இல்ல. அதான் பிரச்சனை. அப்ப என்ன பண்ணணும்? இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி இன்னைக்கு தேதியா இருக்கணும். இந்த தேதியை ஒரு பொண்ணு எழுத்துல பொறிச்சிருக்கோம் நம்ம. இந்த இடத்துல தேவேந்திரர்கள் தான் என்ற அகந்தையை விட்டு விட்டார்கள். நான் தலைவன் என்று கொக்கரிக்கிற மனப்பான்மையை விட்டு விட்டார்கள். யார் தலைமை என்பது முக்கியமல்ல, என் இனத்தினுடைய விடுதலை என்பது முக்கியம் என்று தீர்மானித்தார்கள். அன்ற பிறந்த அந்த கூட்டமைப்பு எல்லா எதிரிகளின் சூழ்ச்சியையும் முறியடித்து, எதிரிகளின் அந்த வலையை கிழித்தெறிந்து, ஒற்றுமையோடு சமூகத்தை எல்லா நிலைகளிலும் கட்டியெழுப்பி அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்த்தி தேவேந்திர சமூகத்தை ஆட்சி பீடத்தில் ஏற்றி தனக்கான குலப்பெருமைகளை ஒரு மீண்டும் மீட்டெடுத்தார்கள். இந்த வரலாறு இன்றைய தேதியில் தொடங்கியது என்று நாளைய வரலாறு எழுதுகிற அளவிற்கு நமக்குள்ளே கருத்தொற்றுமை, ஒரு பாச பிணைப்பு, ஒரு சமூக அக்கறை, ஒரு விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மை, ஒரு திட்டமிடுதல் எல்லாமே இருக்கும். இருந்தா இந்த கூட்டமைப்பு வெற்றி பெறும். இவங்களை பூரா அனுப்பி விட்டுட்டு யாரா பெரியவன்னு யோசிச்சீங்கன்னா அங்கேயே அது நாசமா போச்சுன்னு எழுதி வச்சுப்போம். ஏன்னா அப்படி நிறைய நாசமா போன கதையை நான் பார்த்துட்டேன். நாங்களே தொடங்கி நாங்களே எழுதி கொடுத்துட்டு தான் வெளியே போனோம். இதெல்லாம் நடந்துச்சு. சொல்றது புரியுதா? இதை செஞ்சா அந்த கூட்டமைப்பு வெற்றி பெறும். செய்யணும், செய்யணும். இதெல்லாம் நாங்க எதுக்கு சொல்றோம்னா, நாங்க வந்து இனி என்ன, எனக்கு வயசு 58, மிஞ்சி போனா ஒரு 10 வருஷம் இருப்போமா, 15 வருஷம் இருப்போமா? அன்னைக்கு 100 வருஷம் இருக்க நீங்க சொல்லலாம் சொல்லலாம். இவன் எப்ப சாவான்னு சொல்லி நினைக்கிறவன் பல பேர் இருக்கான். என்ன அதையும் சொல்லிடுறேன், எப்பா தம்பிகளா இல்லை, நாங்களாம் உங்களை வந்து உண்டாக்கி ஒரு அப்பை மாதிரி பெத்தவை மாதிரி உன் கூட பிறந்த அண்ணன் மாதிரி உங்களெல்லாம் ஒரு பெரிய அரசியல் சக்தியை மாற்றி உங்களை போட்டு சட்டப்பேரவையிலும் நாடாளுமன்றத்தில் உட்கார வச்சு நான் அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்டா, அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உனக்கிட்ட வந்து நிக்கணும்டா, பெரிய சக்திகள்லாம் வந்து கையை கும்பிட்டு எங்களை ஆதரிங்கன்னு கேட்கணும்டா. கூட்டணி மந்திரி சபை வேணும்னு நம்ம சொல்ல முடியாதா? நீ சொல்ல முடியாது. சொன்னா சிரிப்பாங்க எல்லாரும். ஏன்னா நம்மகிட்ட ஒற்றுமை இல்லை, மக்களை அணிதிரட்டல, வாக்கு வங்கிகளை சொல்ல முடியாது. ஒற்றுமை ஆகிறவன் மக்கள் வாக்கு வங்கியை திரட்டினவன், புரியுதா? அரசியலாக வலுவா நிற்கிறவன் சவால் விடுறான். ஆனா நீயே விட முடியல, உச்சு காப்பு பொறாம. என்ன இந்த ஆளு மந்திரியா இருந்தா எனக்கு என்ன, இப்போ என் தம்பின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? என்ன என்ன அது ஒண்ணும் இல்லையே. இல்ல, நான் அதுதான் சொல்ல வரேன். இதுக்கு முன்பாக இருந்த பல தலைமைகள் தெரிஞ்சு வேலை போச்சோ தெரியாம வேலை போச்சோ தெரியல. சுருட்டி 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 பேக் பண்ணி முடிச்சிட்டான். சரியா? தயவு செய்து அரசியலை அரசியலாக செய்யுங்க. உங்களை சுத்தி எல்லாமே இருக்கு. என்னண்ணா தேவதாசனே, நம்ம சுத்தி எல்லா சதி வலையும் இருக்கு. இருக்கா? ஒண்ணு புரிஞ்சுக்க, பிரச்சனை வந்தால் தலையிடுவதல்ல, பிரச்சனைக்கு பெரும்பாகவும் தொடர் நடவடிக்கையாக பாதிக்கப்பட்டவனை தொடர்ந்து பாதுகாப்பு அளிப்பது என்பது இந்த கூட்டமைப்பினுடைய முதல் லட்சியம் எழுதுங்க. ஏன்னா நம்ம போராட்ட நடத்திட்டு வந்த ராமர் பாண்டி சம்சாரத்தை போய் யாராவது பார்த்தீங்களா? அவங்க பாதுகாப்பா இருக்காங்களா? அவங்க குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா? இல்ல. அந்த ஒரு நாள் பாடி வாங்கி கொடுக்கறது கூட்டம் கலைஞ்சிருது. ஆனா அண்ணன் விஜய் மாதிரி ஆள்கள் தான், உள்ளபடியே சொல்றேன், அண்ணன் விஜய் இங்க இருக்க போய் தான் பல பேர் இந்த கூட்டத்துக்கு பிறகு என்னைக்காவது விஜய் மேடையில் ஏறி நம்மள மாதிரி முழங்கினாரா? அவர் ஊடகத்தில் அவரை பரபரப்பா பேசினாங்களா? ஆனா உண்மையிலே பாதிக்கப்பட்டவன் கடைசி வரைக்கும் பாதுகாத்தது அண்ணன் விஜயராமன் தான் பாதுகாத்துட்டு இருக்காரு. தெரிஞ்சுக்கங்க. அது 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 சமூக அக்கறை, அதுதான் சமூக அக்கறை. ஆனா நான் சொல்லுவேன், வலுவான அரசியல் இருந்தால், வலுவான அரசியல் இருந்தால் தன் உயிரை இழந்தவனையும் பாதுகாக்கலாம், உயிரை இழப்பதற்கு தயாராக இருப்பவனையும் பாதுகாக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த சென்டென்ஸை நான் தீபக் பாண்டியன்டே சொன்னேன்.
கலெக்டர் ஆபீசர் சொன்னேன், தம்பி வலுவான அரசியல் இருந்தால் பல போராளிகளை அந்த அரசியல் பாதுகாக்கும். போர்க்களத்தில் நீ வீரமரணம் அடைந்தால் நீ விட்டு போன தலைவர்களையும் இந்த அரசியல் பாதுகாக்கும். ஆனால் வலுவான அரசியல் இல்லாமல் பல தளபதிகள் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். அதனால் பல தளபதிகளை வீணாக இந்த சமூகம் இழந்து கொண்டிருக்கிறது. தீபக் பாண்டியன் போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் தம்பியை வச்சுட்டே சொன்னேன் கலெக்டர் ஆபீஸ்ல. அதுக்கு அந்த தம்பி எனக்கு ஏதோ பதில் சொன்னாப்புல. பதில் சொன்னா என்ன ஆகுது, என்ன செய்யறது, காலத்தினுடைய கொடுமை. ஆகவே நான் வலியுறுத்தி சொல்வது, கூட்டமைப்பை உருவாக்குவது என்பது முதலில் கரு வந்து கருப்பைக்குள்ளதான் தம்பி இருக்கணும். முதல்ல கரு 10 மாசம் கருப்பைக்குள்ளதான் இருக்கணும். அது எப்படி வளருது, ஆனா பெண்ணா எதுவும் எவனுக்கு தெரியாது, பிறந்த பிறகுதான் அது தெரியும். அது மாதிரி இந்த ஆரம்ப கட்ட வேலையில மேடை போட்டு பேசாதீங்க, இப்படி திட்டம் போடாதீங்க. ஒரு வாரம் 10 நாள் கூட நம்ம ஒன்னா உட்காந்து ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா தூங்கினாதான் உங்களுக்குள்ள புரிதல் வரும். இப்ப எனக்கும் கரிகால் பாண்டியனுக்கு ஒரு புரிதலோ, எனக்கும் தமிழ்மாறனுக்கு ஒரு புரிதலோ, மேலோட்டமான புரிதல் தான். நான் சமூக பணி செய்யறான், அவன் சமுதாய பணி செய்யறான் தம்பி. அவர் களத்துல ஒரு கொள்கையில ஒரு அடிப்படையில ஒரு வேலையை செய்யறாப்புல அது போயிட்டு இருக்கு. அது மாதிரிதான் தமிழ்மாறன். தமிழ்மாறன் வாழ்க்கையில எவ்வளவு சிக்கல்கள் எனக்கு தெரியும். தம்பியை பத்தி முழுமையா எனக்கு தெரியும். அவர் எங்க பிறந்தாரு, எங்க படிச்சாரு, எப்படி படிச்சாரு, எங்க போய் கல்யாணம் முடிச்சாரு, எப்படி இருக்கிறாரு, என்ன செய்யறாரு எல்லாம் தெரியும், தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு புரிதல் ஒண்ணு இருக்குல்ல, அரசியல்ல ஒரு புரிதல் இருக்குல்ல, அரசியல்ல ஒரு புரிதல் இருக்கு பாரு, ஒரு புரிதல் இருக்கு. ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி பேசுறேன். இந்த ஊர்ல ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இருந்தா, பெரிய போலீஸ் அதிகாரி, அவன் பேரை சொல்லல. அவன் கடைசியில ஜெயலலிதா ஏடிஜிபி இன்டெலிஜென்டா இருந்தான், ஏடிஜிபி இன்டா இருந்தான். மாணவர் போராட்டத்துல ஒரு காலகட்டத்தில் மதுரையில இருக்க 13 காலேஜ் ஸ்டூடெண்ட் நான் சொன்னா கேட்பான். நான் ஸ்டூடெண்டா இருக்கும்போது முருகராஜ சொல்லிட்டா அன்னைக்கு எந்த காலேஜ் இயங்காது. அந்த போலீஸ் ஆபீசருக்கு என் மாணவர்களுக்கும் சண்டை. மதுரை கோரிப்பாளையத்தில் வச்சு அவனை அடிச்சோம், மண்டை உடைச்சோம். அவன் என்ன பண்ணிட்டான், என்னையவோ திருநெல்வேலி வேட்பாளர் சேவியர் செல்வ சுரேஷ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், புதிய தமிழக வேட்பாளர் மருத்துவர், அவரை என்னைய தூக்கி போயிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. எங்களை தூக்கிட்டு போனது யாருன்னா தேவேந்திர குலத்தை சார்ந்த ஒரு டெப்டி கமிஷனர். நல்லா புரியுதா? யாருக்காக கூட்டு போறாரு?
யாருக்காக கூட்டு போறாரு? நம்முடைய எதிர்த்தரப்பு, எதிர் சமூகம், எதிர்நிலையில் இருக்க ஒரு காவல் அதிகாரியே நாங்க மாணவர்களாக போராட்டத்தில் சந்திச்சதுக்கு எங்க ரெண்டு பேரையும் கூட்டு போனது நம்ம சமுதாயத்துக்காரர். வாங்கன்னு கூட்டு போயிட்டான். பாண்டியன் ஹோட்டல் ரூம்ல என்ன ஒரு ரூம்ல அவர் ஒரு ரூம்ல வச்சுட்டான். சேவியர் செல்வ சுரேஷ் சார் எதுக்காக கூட்டு வந்தீங்கன்னு நான் கேட்டேன். இந்த அதிகாரியை சந்திக்கிறதுக்காக உன்னை கூட்டு வந்துருக்கேன். நான் கதவை திறந்து ஓ போறியா மயிறு என்ன அவன்கிட்ட என்ன என்னைய கூட்டு வந்தா நீலாம் ஒரு போலீஸ்காரன், நான் சாதியில பிறந்தவன், காட்டி கொடுக்க வந்தேன். நான் ஏற்று நான் போயிட்டேன். சுரேஷை காட்டி கொடுத்தாங்க, சேவியர் செல்வ சுரேஷை காட்டி கொடுத்தாங்க. அப்ப மதுரையில சபரின்னு ஒரு ஆள் இருந்தார். மதுரை துணை மேயர் ஆகிறதுக்காக முயற்சி பண்ணார். மண்மலை மேடு சபரி. அந்த சபரிகிட்ட எங்களை குத்தி கொள்றதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க, என்னையும் சேவியர். அப்ப நாங்க மாணவர் தலைவர்கள், தேவேந்திர சமூகத்தின் மாணவர் தலைவர்கள். நான் மதுரை சட்டக்கல்லூரி, அவர் மதுரை மருத்துவக் கல்லூரி. கடைசியில் மதுரை மருத்துவக் கல்லூரி மேல 3வது மாடியில மெஸ்ஸில் சாப்பிட்டு வெளியே வரும்போது லைட் அணைச்சு குத்திட்டாங்க. சேவியர் நினைச்சு குத்துனாங்க, செல்லபாஸ்கர் குத்திட்டாங்க, டாக்டர் செல்லபாஸ்கர் குத்திட்டாங்க. லைட்டு போட்டு பார்த்தா சேவியர் செல்லபாஸ்கர் கையில கத்தி இவ்வளவு தூரம் இறங்கிருக்கு, இவ்வளவு தூரம் இறங்கி சர்ஜரி பண்ணி எல்லாம் பண்ணி பண்ணோம். அந்த ஸ்டேஜ் நாங்க படிக்கிற காலங்கள். நீங்க அப்பெல்லாம் இந்த சமூகத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. சாதாரண டம்மி போஸ்டர்ல வானவில் லட்சணத்தில் அண்ணன் திருமாவளவன் வருவார், நான் போவேன். ஒரு டூ வீலர்ல போவேன், ஒரு ஓட்ட வண்டியில போவேன். அண்ணன் திருமாவளவனுக்கு என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். இவர்தான் அண்ணன் முருகவேல்ராஜன் என்று என்னையே அவருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். கொஞ்சம் அப்படியே போங்க. ஆனால் சற்றேறக்குறைய 30 வருடங்களுக்கு பிறகு அவர் மாபெரும் தலைவர். நான் தரையில உருண்டிருக்கேன். அந்த சமூகம் அவளை பேக் பண்ணி கொண்டு போச்சு. தலைவர் சொல்ல சொல்ல அப்படியே வந்துட்டான். நம்மள குச்சி பிரெட்டை பிக்கிற மாதிரி குச்சி போடுறது சமுதாயம் குத்திட்டாங்க கையில. அதுக்கு பிறகு நடந்த வேலைகள் வேற. நான் எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இப்படியெல்லாம் இருக்கும். திட்டமிட்டு திட்டமிட்டு பிரிச்சு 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 உங்களை அழிச்சுவாங்க. தம்பியை தாக்குனாங்க, வழக்கு போட்டாங்க இல்லையா? தமிழ் மாறன் எவ்வளவு சிக்கல். ஜாங்கிட்டுக்கும் தமிழ் மாறனுக்கு என்ன தொடர்புன்னு எங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கோம், எல்லாம் தெரியுது. ஆனா ஒன்னே ஒண்ணு இல்லை, நான் ஒற்றுமையா இல்லை. ஆனா ஒண்ணு ஒன்று திரண்டு ஒரு சக்தியா மட்டும் மாறினீங்கன்னா நான் உங்களுக்கு I can give the route map. உங்களுக்கு ரூட் மேப் போட்டு கொடுக்க நான் இருக்கேன். வித்தின் 5 இயர்ஸ் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தேவேந்திர குல வேளாளர் உட்கார வச்சிருக்கோம்.
அந்த அரசியல் தந்திர மந்திரம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா நம்மளை வேற வேற சொல்லி சொல்லி அக்கக்கா பிரிச்சு விட்டாங்க. சரியா? இது என்னுடைய மெசேஜ், இது என்னுடைய கருத்து, என் மனசுல பட்டதை நான் சொல்றேன். இதுல ஒரு அரசியலும் இல்லை. இந்த சமூகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வராமல் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. நிரந்தரமா ஒரு சொல்யூஷன். அது பட்டியல் இருப்பையோ வெளியே போவையோ, அந்த பஞ்சாயத்து கூட நான் வரல, நீ வெளியே போன நான் உறுப்பினர்கிட்ட வாங்கிக்கிறேன். தேவேந்திர குல வேளாளர் என்ன ஜாதி போட்டு என்ன பிரிவு கொடுத்தாரோ வாங்கிக்கிறேன். அங்கே வந்து இந்த அரசியல் தானே பேச போறோம், அங்கே போய் இந்த நெருக்கடி தானே பேச போறோம், அங்கே போய் இந்த சமூகத்துக்கு அரசியல் அதிகாரத்தை பத்தி தானே பேச போறோம். ஆனா ஒண்ணு இருக்கிறது போறது அவையே விருப்பம். போனா சந்தோஷமா இருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க, போனா இருக்கிறது போயிரும்னு நாங்க நினைக்கிறோம். இவ்வளவுதான் சண்டையே தவிர அண்ணன் தம்பி சண்டையெல்லாம் கிடையாது. நல்லா கூட்டம் போட்டு போலான்னு சந்தோஷமா உங்க மேடைகளை பேசிக்கங்கப்பா, கிடைச்சா போங்கப்பா, நாங்களும் வாரோம். கிடைக்கலன்னு வச்சுக்கோ, அது வரைக்கும் இந்த கோடாங்கி தானே அடிக்கணும், SC/ST act தானே செய்யணும், அது வரைக்கும் இந்த பஞ்சாயத்து தானே பேசணும், இந்த வம்பத்தானே இழுக்கணும், இப்படித்தானே அரசாங்கத்தை முடக்கணும். இருக்கிற வரைக்கும் இந்த வீடு, இந்த வீட்டை காலி ஒன்னா அடுத்த வீடு, அதானே. இவ்வளவுதான் புரிஞ்சுக்கங்க. இதுல ஒருத்தனை ஒருத்தன் வாடா போடான்னு பேசிக்கிறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. அண்ணன் தம்பி நம்மளாம் ஒரு குடும்பம், ஒரு இனம், ஒரு ரத்த பந்தம், ஒரு சொந்த சுருத்து. நமக்கு தேவை டேய், நமக்கு ஒரு நல்ல அரசியல் வேணும். நல்லா தெளிவு பண்ணிக்கோ, நல்ல அரசியல் வேணும். இன்றைக்கு அருந்ததிகள் அழகா பண்றாங்க அரசியல், அருமையா பேசுறாங்க. நாகை திருவள்ளுவர் அவர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில அறிவாலயத்தில் கல்யாணம் முடிக்கிறாரு. என்ன அவர் பண்ணிட்டாரு? அவரு சமூகத்தை ஒருங்கிணைக்கிறார், அவ்வளவுதான். புரியுதா? இங்க இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் ஒரு தனி மரியாதை இருக்கிறது. இங்க இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் ஒரு தனி திறமை இருக்கிறது. இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி ஆற்றல் இருக்கிறது. இந்த திறமைகளும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து ஒரு அரசியல் வடிவமாக வருகிற பொழுது இந்திய நாட்டிலே தலை சிறந்த சமூகம் தேவேந்திர குல சமூகமாக வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, ஒருங்கிணைப்பு என்பது அறைக்குள்ளே செய்ய வேண்டிய விஷயம். பிற சக்திகள் இதை கபாலிகரம் செய்துவிடக் கூடாது. வெளி வட்டாரத்தினுடைய தந்திர மந்திரங்களை தெரிந்து நாம் செயல்பட வேண்டும். இதை விரிவுபடுத்தி தமிழகம் தழுவிய அளவில் ஒருங்கிணைக்க வேண்டும். முரண்பாடுகளை களைய வேண்டும். நெருக்கத்தை உருவாக்க வேண்டும். ஒரு பொது இலக்கை நோக்கி நகர வேண்டும்.
அந்த பொது இலக்கு அதிகாரத்தை பெறுவதாக, அரசியலை அதிகாரத்தை அடைவதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டால் இந்த கூட்டமைப்பு வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த காலகட்டத்தில் இந்த கூட்டமைப்பு சரிய நல்ல திசையில் தான் பயணிக்கும் என்று நம்புகிறேன். அண்ணே விஜயராமன் கூட எப்போ கொடுத்த சொன்னேன், அண்ணே சின்ன வரப்போது இதை சேர்த்துருக்கிறேன், இதோட திருநெல்வேலியை சேர்த்துருவோம்னே, இதோட தஞ்சை, திருச்சி எல்லா மண்டலங்களையும் ஒன்று சேர்த்துருவோம்னே. ஒரு பெரிய அரங்கத்துல ஒட்டுமொத்த ஒர்க்கிங் இருக்கா பார்த்தியா, வேலை செய்யற கமிட்டி இருக்கு பாரு, சின்னது பெருசு பார்க்காம எல்லாரும் ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய செயல் வடிவத்தை உருவாக்குவோம்னே, ஒரு கொள்கையை முடிவெடுப்போம்னே. 2026 தேவேந்திர குல சமூகம், நான் திருப்பி சொல்றேன், ஒரு பட்டனை அழுத்தினா 45 லட்சம் ஓட்டு விழுகணும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரு பட்டனை அழுத்தினா 45 லட்சம் ஓட்டு அதுல முடிவாகணும். அப்படி இல்லாம அங்கங்க 500 1000 கொடுத்து சில்லற சில்லறையா ஓட்டு வாங்குற வரைக்கும் இந்த சமூகம் விடுதலை பெறாது. அதுக்கு நாம ஒருங்கிணைஞ்சு சமூகத்தை ஒருங்கிணைஞ்சு ஒத்த வடிவத்துல சிந்தனையோடு கொண்டு வர்றதுக்கு வேலை செய்வோம். ஒருவேளை அந்த முயற்சி தோத்தாலும் கவலை இல்லை, முயற்சி எடுத்தோம்னு ஒண்ணு இருக்கணும். எங்க தோத்து போனோமோ அந்த இடத்துல இருந்து அடுத்த தலைமுறை அந்த கட்டடத்தை கட்டுவாங்க. இந்த நூற்றாண்டில் செய்ய வேண்டியதை இந்த நூற்றாண்டில் செய்து முடிக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். இயலவில்லை என்று சொன்னால் அடுத்த தலைமுறையாவது செய்யட்டும். அதற்கு இந்த முயற்சி நல்ல அடித்தளமாக இருக்கும் என்று கருதி மீண்டும் ஒரு முறை வையவனுக்கும் அனைத்து சமுதாய சொந்தங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.